நாங்கள் வழங்கிய ஆணையைக் கொண்டு கடந்த 4 ஆண்டுகளாக எங்கள் மக்கள் பட்ட இன்னல்களை போக்கத் தீர்வுகள் ஒவ்வொன்றாய் வெளிவர அரும்பாடுபட்டு உழைத்த நமது பிராந்தியத்தின் நாயகன் இன்று பாராளுமன்ற கலைப்போடு நிறைவு பெறுகிறது. அவரது 4 ஆண்டு பதவிக்காலத்தில் 2 வருடங்கள் கொரோனா பெருந்தொற்றினால் நாடே ஸ்தம்பிதமடைந்தது. ஒரு வருடம் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. நாடு திவாலாகியது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. புதிய அரசாங்கத்தால் திடீரென நாட்டை எழுப்ப முடியாமல் போனது. நாட்டை மெல்ல மெல்ல மீட்டு பெருமூச்சு விடுகிற போது ஜனாதிபதி தேர்தல் வந்தது. புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார். வந்து 2 தினங்களுக்குள் பாராளுமன்றம் கூட தன்னுடைய முழுமையான காலம் நிறைவு பெற முன்னரே ஜனாதிபதியின் அதிகாரத்தில் கலைக்கப்பட்டுள்ளது. இத்தனை பேரிடருக்குள்ளும் நமது எம்பி முசாரப் அரும்பாடுபட்டு தன் உழைப்பை மொத்தம் சேர்த்து நமது மண்ணுக்கும் மக்களுக்கும் சாதித்த பல விடயங்கள் உள்ளன. மண்மலை மக்கள் விடுவிப்பு. நாம் ஓய்வெடுக்கும் மண்மலையும் தொல்பொருள் திணைக்களத்திலிருந்து விடுபட்டு நகர அபிவிருத்தி அதிகார சபையின் ஆளுகைக்குள், அதாவது பிரதேச சபையின் மேற்பார்வைக்குள் அடங்கும். அதனை கொண்டு வந்து பெரும் உரிமையை வென்று தந்திருக்கிறார். அரசாங்க கெசட்டும் வெளியானது. கற்களை பிடுங்கும் பணி மட்டும் மீதமிருக்கிறது. கெசட் இருப்பதனால் அவற்றை எந்த அரசாங்கம் வந்தாலும் செய்ய இயலும். ஏற்கனவே பணிகள் ஆரம்பிக்கும் தருவாயில்தான் இருக்கிறது. பஸ் டிப்போ தரமுயர்த்தப்பட்டு அபிவிருத்திக்காக நிதியும் ஒதுக்கப்பட்டது. கணக்காளரும் நியமிக்கப்பட்டார். புதிய பல பஸ்கள் வரவுள்ளன. நமது வைத்தியசாலையை மாகாண அரசிலும் அதன் பின்னர் மத்திய அரசாங்கத்திற்கு கீழ் கொண்டு வந்தும் தரமுயர்த்தினார். காணிகள் விடுவிப்புக்கான அனைத்து பணிகளும் நிறைவு பெற்று பிரதேச, மாவட்ட, மாகாண, மத்திய அரசு ஒப்புதல்கள் பெறப்பட்டு கெபினட் அனுமதியும் பெறப்பட்டுவிட்டது. கெசட் வருவதற்கு மட்டும் இருக்கிறது. எந்த அரசாங்கம் வந்தாலும் அது நிகழ வேண்டும். யாரும் பூச்சியத்திலிருந்து துவங்க வேண்டியதில்லை. கல்வி வலயம் மாகாண ஒப்புதல்களோடு கெபினட் அனுமதி பெற்று அதற்கான பூர்வாங்க வேலைகள் இறுதி நிலையிலிருந்த போதுதான் ஜனாதிபதி தேர்தல் வந்தது. மத்திய வீதி புனரமைப்பு ஒசுசல அனைத்து வேலைகளும் பூர்த்தி. திறப்பு விழாவுக்கு நெருங்கிய போது தேர்தல் வந்திருக்கிறது. பல்வேறுபட்ட குளக்கட்டுகள் புனரமைப்புகள், உள்ளக வீதிகள் விஸ்தரிப்பு, பொது மைதான காணியை உரித்தாக்குவதில் பெரும்பாலான பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சினைகளை நமது மண்ணில் தீர்த்தது மட்டுமல்லாமல் மாவட்டத்திற்குள் பலவற்றை சாதித்துள்ளார். மருதமுனை 65 மீட்டர் சுனாமி வீட்டுத் திட்டம் விடுவிப்பு, நாவிதன்வெளி மக்களுக்கான காணி பெற்றுக் கொடுப்பு, சம்மாந்துறை கரங்காவட்டை பகுதியளவு காணிகளை செய்கை பண்ண அனுமதியும் ஏனைய காணிகளுக்கு 50 இலட்சத்துக்கு மேற்பட்ட சொந்த பணத்தில் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. கல்முனை பிஸ்கால் வளவு மீட்டெடுப்பு, இறக்காமம் உள்ளக வீதிகள் புனரமைப்பு, அனைத்து ஊர்களுக்கும் மில்லியன் கணக்கான நிதியொதுக்கீட்டில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள். அவைகளை ஒவ்வொன்றாய் கூறினால் வீடியோ நீளும். இப்படி அத்தனை இன்னல்களுக்குள்ளும் நமது மாவட்டத்தையும் மண்ணையும் ஒற்றை பாராளுமன்ற உறுப்பினராக நின்று உரிமையாலும் அபிவிருத்தியாலும் செழிப்பாக்கியவன் யாரென்றால் மார்பு நிமிர்த்தி சொல்லிட முடியும் முஷாரப் என்று.
தலைவர்களாக பரிபட்டாளங்களோடு வருபவர்கள் தசாப்தங்களாக செய்யாமல் எம்மை ஏமாற்றிய மேற்சொன்ன பல பணிகளை தான் முஷாரப் அத்துணை இன்னல்களுக்கும் இழியுரைகளுக்குள்ளும் செய்து முடித்திருக்கிறார். வேறெந்த பாராளுமன்ற உறுப்பினராவது இதைவிட முக்கியமான அதிகமான பணிகளை தீர்வுகளை கொண்டு வந்தோம் கடந்த 4 வருடங்களுக்குள், ஏன் அவர்களது மொத்த அரசியல் ஆயுளுக்குள் என்று சொல்ல இயலுமாக இருந்தால் அன்போடு முன்னே அழைக்கிறோம். அவர்களால் சொல்லவியலாது. ஏனென்றால் முஷாரப் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருந்தான். அவர்கள் அவனை வசை சொல்லிக் கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இத்தனை பணிபுரிந்து தன் கன்னி பாராளுமன்ற காலத்தை மக்களுக்காக அர்ப்பணித்த முஷாரப் எம்பி அவர்களுக்கு மனது நிறைந்த நன்றிகள். அடுத்த தேர்தலிலும் நீங்கள் களம் காண வேண்டும் தீர்வு நாயகனே. இதை நான் மாவட்டத்தின் மகனாக விண்ணப்பிக்கிறேன். அடுத்த தேர்தலில் எல்லோரும் செய்வோம் என்று வாக்கு கேட்கும்போது இவற்றை செய்தேன் என்று உன்னால் தைரியமாக பேச முடியும் எம்மகனே. எல்லோரும் எங்கள் வாக்குகளை ஏப்பம் விட்டு ஓட்டம் எடுத்தபோது நீ எமக்காக நின்றாய், தீர்வுகளை கொண்டு வந்தாய், ஓடினாய், உழைத்தாய், காணிகளை விடுவிக்க காடு கனத்தைகளில் நடந்தாய். வெள்ளம் வந்தபோது எங்களை பாதுகாப்பாக உறங்க வைக்க நீ விழித்திருந்தாய். உன் அனர்த்த நிதிக்குழு இரவு பகலாய் இயங்கியது. தேர்தலுக்கு மட்டும் பணத்தோடு வருபவர்களுக்கு மத்தியில் கொரோனா வந்து முடங்கியபோது எதிர்பார்ப்பின்றி சொந்த பணத்தில் உதவி செய்தாய். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நீ நல்லது செய்தவன். நயவஞ்சகர்களால் நீ வீழமாட்டாய். என்ன விலை கொடுத்தேனும் எங்கள் மகன் எங்களுக்கு மீண்டும் வேண்டும். நமது முஷாரப்பை ஒன்றுபட்டு வென்றெடுப்போம். நீங்க இன்னும் நம்மளோட ஐடியை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போதே பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye.